இனிக்கும் திருப்புகழ் 76 திருச்செந்தூர். காலனார் வெங்கொடும் தூதர் பாசம் கொடன் காலினார் தந்துடன் கொடுபோக காதலார் மைந்தரும் தாயாரும் சுடும் காணமே பின்தொடருந்தலராமுன் சூலம்பாழ் தண்டு செஞ்சேவல் கோதண்டமும் சூடு தோளும் தடந்திருமார்பும் தூய தாழ் தண்டையும் காண ஆர்வஞ்செய்யும் தோகை மேல் கொண்டு முன் வரவேணும். ஆலகாலம்பரன் பாலதாகஞ்சிடுந் தேவர் பாழன்று கந்த முதியும் ஆரவாரஞ்செய்யும் வேலை மேல் கண் வளர்ந்தாதிமாயனன்றனன் மருகோனே. சாலி சேர் சங்கினம் பாவி சூழ் பங்கையஞ்சாரலார் செந்திலம் பதிவாழ்வே. தாபு சூரஞ்சி முன் சாய வேகம் பெறும் தாரைவேல் உந்திடும் பெருமாளே.